MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்த நிலையில் பாலைவனம் போல் வறண்டு காட்சியளிக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதேபோல் சென்ற மாதம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து ஆறு போல் பாய்ந்த காட்சிகளும் தற்போது வறண்டு இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நரசிம்மகுமார். வணக்கம் நரசிம்மகுமார், இப்படி வறண்டு காட்சியளிக்கக்கூடிய இதை நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன காரணத்திற்காக நீர்வரத்து குறைந்திருக்கிறது? தற்போது எவ்வளவு கன அடி தண்ணீர் வருகிறது?
வணக்கம். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் தமிழக காவிரி கரையோர பகுதிகளிலும் தற்போது முழுமையாக மழை பெய்யாமல் உள்ளது. கடந்த 3 மாதங்களாகவே போதிய அளவு மழை இல்லாமல் வறண்ட நிலையே காணப்பட்டதன் காரணமாக ஒகேனக்கலுக்கான தமிழக நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய நீர்வரத்து முழுமையாக சரிந்திருந்தது. கடந்த மாதம் 24ஆம் தேதி வரை 2300 கனஅடி நீர் வரைக்கும் நீர்வரத்து வந்து கொண்டிருந்த நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் நீர்வரத்து படிப்படியாக குறைய தொடங்கியது. அதாவது தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை இல்லை. கர்நாடக அணைகளிலிருந்து நீர் திருப்பம் முழுமையாக நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வருகின்ற நீரின் அளவு கடுமையாக சரிந்தது. இன்றைய நிலப்பிரகாரம் தற்போது வெறும் 250 கனஅடி நீர் மட்டுமே தற்போது வந்து கொண்டுள்ளது. அந்த 250 கனஅடி நீரும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக பயன்படுத்துவதால் மேற்கொண்டு நீர் ஆற்றை விட்டு கடந்து செல்ல இயலாத அளவுக்கும் மேட்டூருக்கு சென்று சேர நீரே இல்லாத அளவுக்கும் தற்போது சென்று கொண்டுள்ளது. ஒகேனக்கல்லில் ஆங்காங்கே குட்டை போல நீர் தேங்கி நிற்கிறது. அதில்தான் வரும் சுற்றுலா பயணிகளும் தற்போது குளித்து செல்கின்றனர்.
நீர்வரத்து குறைந்ததன் காரணமாக வெளியே தெரியும் முழு பாறைகளும் தற்போது வெளியே தெரிகிறது. திரும்பிய திசையெல்லாம் நீரால் சூழப்பட்டிருந்த ஒகேனக்கல் தற்போது திரும்பிய திசையெல்லாம் பாறைகளாக மட்டுமே தற்போது காட்சி அளிக்கிறது. ஆங்காங்கே குட்டை போல மட்டுமே நீர் தேங்கி நிற்கிறது. மெயின் அருவியில் சிற்றோடை போல நீர் கொட்டுகிறது. ஐந்தருவி மற்றும் ஐவர்பாணி ஆகியவைகளில் முழுவதுமாக நீரின்றி வறண்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரிய அளவில் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். மேலும் ஒகேனக்கல்லை வரும் சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பியுள்ள பரிசல் ஓட்டிகள், மசாஜ் தொழிலாளர்கள், மீனவர்கள் மற்றும் கடைக்காரர்கள், ஹோட்டல் உரிமையாளர்கள் போன்றவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.